கோவையில் நடைபெற்ற உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் பதினோராம் ஆண்டு விருது வழங்கும் விழாவில் உடலியல் நடைமுறை கையேட்டு நூலை உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் தலைவர் மருத்துவர் நல்ல பழனிசாமி வெளியிட்டார். தமிழ் மொழியின் சிறப்புகளை கூறும் விதமாக, தமிழ் அறிஞர்களை கௌரவிக்கும் விதமாகவும் கோவையில் ஒவ்வொரு ஆண்டும் உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் சார்பாக விழா நடைபெற்று வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் பதினோராம் ஆண்டு விருது வழங்கும் விழா காளப்பட்டி சாலையில் உள்ள டாக்டர் என்ஜிபி கலை அறிவியல் கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது.
இரண்டு லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகின்றது. விருது சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக பாராட்டு பட்டயம் வழங்கப்படுகின்றது.
மேடம், கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
அம்மையார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து சிறப்பு செய்கின்றார்கள். அம்மையார் விருது சான்று வழங்கப்படுகின்றது. பாராட்டு பத்திரம். ரூபாய் ஐம்பதாயிரம் காசோலை வழங்கப்படுகின்றது. ஐயா அவர்களுக்கு விருது சான்றிதழ் வழங்க அடுத்ததாக பாராட்டு பத்திரம் வழங்கப்படுகின்றது.
ஐயா அவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான காசோலை விருது சான்று வழங்கப்படுகின்றது. வழங்கப்படுகின்றது. அம்மையார் அவர்களுக்கு பாராட்டு அறக்கட்டளையின் மருத்துவர் திருமதி ரேஷ்மி ராமநாதன் அவர்களுக்கு பாரதி பாஸ்கர் அவர்கள் பொன்னாடை போர்த்த.